Kooththadiveddai YouTube தளத்தை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு வணக்கம். என்னுடைய இந்த தளத்தை பார்க்குறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அதே நேரத்தில் பெல் கோனையும் பெல் ஐக்கோனையும் அமர்த்தி விடுங்க அமர்த்தி விடுங்க. என்றத்தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கும் வரும். போய் பள்ளியில் போய் சேரும். வேண்டாம், நான் இப்போ தான் இந்த யூடியூப் தளத்தை தொடங்கி இருக்கிறேன். நாலு பேருக்கு போய் சென்றடைய வேணுமான்னு சொன்னால் அந்த சப்ஸ்கிரைப்பும் ஐக்கோனும் ப்ரெஸ் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லது. ஆனபடியால் அது உங்கள்கிட்ட அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நான் இப்போ இன்றைய கதைக்க வேண்டிய விஷயத்துக்கு வரேன். புதுசாக இப்போ ஒன்றும் கதைக்க வர இல்லை. நான் வந்து எங்களோட கவலையெல்லாம் இப்போதைக்கு இருக்கிற கவலையெல்லாம் தேர்தல் அது போகுது. அது பத்து நாள் இருக்குது. அது ஒரு ஆளை டிசைட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த ரெண்டு பேரில் ஒரு ஆள் வருவார். மூன்று பேர் மூன்று பேரில் இருந்தவ ரெண்டு பேராக மாறிட்டுது. ரெண்டு பேரில் ஒருத்தர் வருவார். அவர் வந்த பிறகு இருபத்தி ஓராம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சு இருபத்தி ரெண்டாம் தேதி எங்களோட அறிவித்தல் வந்த பிறகு இந்த அதை பற்றி பார்ப்போம். இப்போ என்னடா என்றால் எங்களோட டாக்டர் ரா ராமநாதன் அர்ஜுனா அவர் வந்து அவர் நினைக்கிறார் என்னென்றால், இந்த உலகத்தில் உள்ள சர்வதேசத்தில் உள்ள புலம்பெயர் மக்களும் இலங்கையில் உள்ள மக்களும் தமிழ் மக்களும் அல்லது ஓ தமிழ் மக்களும் தான் செய்கிறதை சரி என்று நம்பிக்கொண்டிருக்கணும். அவ்வளோ உண்டு அண்டு ஒரு ஒரு அபரிவிதமான நம்பிக்கை வச்சிருக்கிறார் போல இருக்கு. ரெண்டு விட்டு அவர் தாறுமாறாக தான் போய் கொண்டிருக்கிறார். உண்டை சொன்னா கேட்குற இல்லை, ஒரு ஆக்களை நட்பு வட்டாரத்தை வச்சிருக்கிற இல்லை. ரெண்டு நேற்று ஒரு ஆளோட கதைச்சு ஒரு நட்பாக இருக்கிறவர் நாளை அன்றைக்கு பார்த்தால் அவரோட எதிர்ப்பு எதிர்ப்பைத்தான் சொல்றார். அவரை உடனே கழுவி ஊத்துறார், அவர் துரோகி என்றார். அதெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லிடலாம். மூன்று நாளையில் ஒரு மனுஷனை முடிவு செய்ய முடியாது. இல்லைன்னு சொன்னால் நீ சத்தம் போடாமல் இருக்கணும். சத்தம் போடாமல் இருந்தால் அவர் கூட துரோகியாக இருந்தால் வச்சு ஆளை புறக்கணிச்சு போட்டு செயல்முறை புற புறக்கணிச்சு போட்டு இப்போ இந்த பிறகு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் சென்ற பிறகு அவர் ஒரு துரோகி என்று சொல்லலாம். அல்லது அது மக்கள் மத்தியிலே அவர் துரோகி என்று அறியப்படுவார். அதைத்தானே செய்யணும். இது அப்படி இல்லை. உடனே நேற்று முந்தின நாள் கதைக்கிறது உண்டாச்சு நிற்கிறது, அவன் தான் என்னுடைய உயிர்ன்றது, அவனை போல எழுதணும் இல்லைன்றது, அவன் என்னுடைய உயிர் எனக்கு மறுபுறவி என்றது ரெண்டு போட்டு நாளண்டைக்கு கழுவி ஊத்துறது. இது என்ன வேலி என்று தெரியல. ஐயோ என்று வேணுண்டா அவன்ட்டு போச்சு. அப்போ இவர்கிட்ட இவர் சாவகச்சேரியில் போராட்டம் தொடங்கின உடனே இவர் ஃபேஸ்புக்கில் விட்ட செய்திகளை பார்த்து போட்டு வெளியில் வந்து போராடினவங்களில் ஒரு பொடியன் கிஷோர் என்று சொல்லி ஒரு பொடியன், அந்த பொடியன் தான் இரவு ரூபாய் சாம ஜாம ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் ரோட்ல ரோடு போலீஸ்காரன் அடிக்கிறதுக்கு போறான் அப்படி நிற்கிறான். அந்த போலீஸ்காரன் எதிர்த்து நின்று போராடி அப்படி நின்று பேருந்து டாக்டர் அர்ஜுனா வெளியில வந்து எல்லாம் பேருந்து கை ஓத்து அப்படி நின்று போய் வந்து எல்லாம் நடந்தது.
இப்போ என்னென்றால் அதில் ரெண்டு மூணு பேர் இன்னொரு ஆளையும் சேர்த்து அவரை கிஷோரையும் இன்னொருத்தரையும் சேர்த்து அவ்வளோ பேரும் தன்னுடைய பேரை சொல்லி காசு வாங்கினேன். சர்வ சர்வதேசத்தில் அங்கே போய் நேற்று நான் சாவச்சேரி வா வாசல்ல ரெண்டு போராடினான், அர்ஜுனாவோடு ரெண்டு போராடினான், எனக்கு கோடி ஒரு கோடி ரூபா காசு அனுப்புங்க கொண்டு அனுப்பி விட்ருவாங்களே. இது என்ன கதை இது? ஒரு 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 அது கொண்டு ஒரு ஒரு அமைப்பு கொண்டு வர போகணுமா? இல்லை டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவா இருந்தால் கூட அந்த கா ஆர்டி அக்கௌண்ட்ல வருது இப்படி என்னது கண்டு சொல்லி தான் அப்படித்தான் அவருக்கு கண்டா சில வேளையில உடனே சிலவுக்கு அப்படி இப்படி என்ற சிலைக்கு நானும் யோசிச்சேன். நான் தான் ஒரு கஷ்டப்பட்டு அப்படி இருந்தால் நானும் ஒரு ஐநூறு ரெண்டு இருநூறுவா ஐநூறுரூவா ஃப்ராங்கு அனுப்பி விடுவோம் அப்படின்னு நினைச்சது தான். அப்போ அது வந்து ஒரு ஒரு அமைப்பு ரீதியாக அல்லது ஒரு ஒரு பேரை பார்த்து சும்மா கண்டவன் எல்லாம் சின்ன பிள்ளை காசு கொடுப்பாங்களா, அவங்க காசு வாங்கிட்டான், அவங்க இவன் காசு வாங்கிட்டான், அந்த யூடியூபர் காசு வாங்கிட்டான், மற்றவன் ரெண்டாவது என்ன கதை ரெண்டு சொல்லி எல்லாரையும் வெறுத்து கொண்டு எல்லாரையும் ஒரு அள்ளி ஊற்றி கொண்டு நிற்கிறார். அதனுடைய இவர் என்ன செய்கிறான்னு தெரியல. இவரெல்லாம் மக்கள் வெறுக்க இல்லை, இன்னும் வெறுக்க இல்லை. இவரில் வந்து என்னன்னு சொன்னால் இவர் கவலைப்படுதல் சனம் எல்லாம் இவர் மேலே ஒரு கவலை. ஏனென்றா மக்கள் எல்லாம் ஒரு ஒரு இவர் போற பக்கத்துக்கு பின்னுக்கு அப்படி அணிது ரெண்டு ஓடிக்கொண்டு நின்றது. மக்கள் எல்லாம் ஒரே மாதிரி இல்லை. இப்போ அர்ஜுனான்ற வேகம் எல்லார்ட்டையும் இருக்காது. அர்ஜுனா கொண்ட ஒரு வேகம், அர்ஜுனா கொண்ட ஒரு விவேகம், அர்ஜுனா கொண்ட ஒரு ஒரு ஆக்டிவிட்டி, அவருக்கு கொண்ட ஒரு பலம், அவருக்கு கொண்ட ஒரு மூளை எல்லாம் இருக்குது. மற்றவர்களை விட அதிகமாக இருக்குது. அப்போ அவர் அவர் அந்த சனங்கள் நினைக்கிறது என்னென்றால் தாங்கள் நினைச்சதையும் தங்களால் இயல இயலாததையும் இந்த சமூகத்தின் சீர்கேடுகளையும் சுட்டி காட்டி கொண்டு ஒரு தன் முன்னுக்கு தீப்பந்தத்தோடு ஓடுறான், நாங்களும் பின்னாலே ஓடுவோம் என்றதானே மக்களின் எண்ணம். அப்ப இவர் என்னடா என்றால் வந்து அவனையும் காரி துப்பி இவனையும் காரி துப்பி அவனுக்கும் அப்படி பேசி இவனையும் அப்படி இப்படி என்று ஓடைக சனங்கள் ஒரு அளவில் வெறுத்து போய் ரெண்டு மூன்று பாகங்கள் பாதம் மாறி இவரோட வாங்கிட்டாருன்றோன்னு ஒருதன் ஒருதன் பாப்பான் பின்னுக்கு போனவன் இவர் எங்க போறார், நாங்கள் இப்படி இந்த போதைய பாதையை நோக்கி போறதுக்கு தான் வழிகிட்டாங்க, இவர் வேறு பக்கமா போறாருன்னு சொல்லி போட்டு சனங்கள் அப்படியே க கலைஞ்சு போயிடும். அது மாதிரி தான் வந்து இப்ப எல்லாம் ஜனம் கலைஞ்சு போய் ஜனம் அந்தந்த இடத்துல நின்று கொண்டு இருக்குது. அது இனி திரும்பி வீட்டை வேற போகுதுகள் எல்லாம். அப்போ அந்த வீட்டை பெறாமலுக்கு போய் அந்த அணி திரண்டு நிற்கிறதோ அல்லது வெயிட் பண்ணி பார்க்குறதோ எல்லாமே அர்ஜுனாவின் செயல்பாட்டில் இருக்கு. அவர் வந்து போற போக்கெல்லாம் அப்படித்தான் போறார். அப்போ இப்போ ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதத்துக்கு முதல் சும்மா இருக்க மாட்டாமலுக்கு அவர் தன்னுடைய குடும்ப கதையை கொண்டு வந்து கொடுத்து ஏஆர்வி லோசன் என்று சொல்லி ஒரு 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 ஊடகவியலாளரை இழுத்து வந்து தன்னுடைய மனைவிக்கும் அவருக்கும் தொடர்பு, அவர் அவள தன்னுடைய மனைவியை அவன் அநியாயப்படுத்தினவன் கூட்டிக் கொண்டு போனாங்க. அதெல்லாம் அதெல்லாம் வெளியில சொல்லியிருக்க வேண்டிய தேவையில்லை. அது அப்படி இருந்தேன்னா இந்த மனக்கவலையும் இந்த கோபத்தையும் நீ வச்சு போட்டு வேற மாதிரி அதை அது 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 அதுக்கு குடும்பத்துக்கு வச்சு குடும்பத்தோட கதைச்சு பேசியிருக்கலாம். இல்லை அது முடிஞ்ச விஷயம் வேண்டாம் விட்டு மூடி மூடி விட்டு போயிருக்கணும். அதை வச்சு அவனை சும்மா அவமானப்படுத்துறான்னு நினைச்சு இவர் இவற்றை வீக்னஸ்கள் எல்லாம் வேண்டது அதில் வெளிப்பாடு என்று சொல்லி நான் அவன் என்ன செய்கிறான் இப்போ லோசன் என்ற ஊடகவியலாளர் அவன் பேசாமல் இருந்து போட்டு அவனுக்கு மூளை அவன் அவன் வேறு மாதிரி சிந்திச்சிருக்கிறான். இது அவனோட நானும் ஃபேஸ்புக்லேயோ அல்லது இந்த சமூக வலைத்தளங்கள்லையோ சமூக விவாதித்து நாரடிச்சு கொண்டு நல்லது இல்லைன்னு சொல்லி போட்டு அவன் லோயர் மூலமாக அவன் ஒரு நூறு மில்லியன் ரூபா நஷ்டஈடு போட்டு போட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறான் என்று சொல்கிறான். இது தேவையா இப்போ? இது அர்ஜுனா வந்து யோசிக்க வேணும். அவருக்கு வந்து இப்போ தாப்பந்தா இல்லை, அதுக்காக நாங்கள் எவ்வளோ கவலைப்படுறோம். அவர்கிட்ட முதல் மனைவி இல்லை, ரெண்டாவது மனைவி இருக்குன்ட்டு இங்கேன்னு தெரியல, அது இங்கே ஒரு இடத்து இருக்குன்னு சொல்றார். இவர் போய் வீட்டை போய் வர்ற மாதிரி இல்லை, சாவச்சேரியில் குவார்டர்ஸுக்கு படுக்கிறார், இந்த காடுக்குள்ள நின்று லைவ் எடுத்து போடுறார், மன்னாரில் போய் நிற்கிறேன்னு சொல்றார், ரோட்டில் படுக்கிறேன்னு சொல்றார். அப்போ ஒரு பாவம் இந்த புள்ளியான்னு சொல்லி தானே நாங்கள்லாம் கவலைப்பட்டு இருந்தது. ஒன்றையும் இரண்டையில எல்லாரையும் தூக்கி ஊற்றி அடிச்செறிஞ்சு அவனுக்கு சோற பேசி மற்ற அவன் மன்னாரில் உள்ள அந்த படியன் அரவிந்தண்டவனோட தூத்தி அள்ளிக்கு எறிஞ்சு அவன் சொல்றான். ஆட்டியோ ஒரு ஒரு ஒருவன் சொல்றான் இப்படி அவர் ஒரு பொம்பளைக்கு பிரச்சனையில் உள்ள அந்த அரவிந்தண்டவன் ஒரு பொம்பளை பிரச்சனைக்கு உள்ளானவன் யாழ்ப்பாணத்தில் ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டுறேன்னு சொல்லி ஒரு நாற்பது லட்சம் ரூபா கிட்ட காசையும் நகைகளையும் எடுத்தது எனக்கு தெரியும் ஒரு செய்தி ஒன்று ஒரு தர ஒரு ஒரு ஆடியோ ஒன்று சொல்லுவது. அதை என்னென்று உண்மையன்று எடுக்கொண்டார். அது இல்லைன்னு சொன்னால் அதை அப்படி எடுத்து வச்சு இவனுக்கு அனுப்பி இருக்கலாம், இப்படி இப்படி நடந்திருக்குன்னு அதை வெளியில விடுவான். இது என்ன சொல்றான் அவன் சொல்றான், இதுல வந்து அந்த அவன் சொல்றான் அந்த புள்ளைய பற்றி, அந்த அந்த மன்னால் இறந்தது அந்த குழந்தை குழந்தைய பற்றி இந்த குழந்தை என்ற க பேரால தான் பேங்கில் அக்கௌண்ட் திறக்கவும் இல்லை, மற்ற யார் அந்த அந்த சிந்துஜாவின் பிள்ளைன்ற பேரால திறக்கவும் இல்லை, மற்ற அந்த பிள்ளையை சாட்டி தான் பணங்கள் ஒன்று வாங்கவும் இல்லை, வெளிநாட்டில் அந்த அனுப்பியிருந்தா அவன் இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு சொல்லட்டுக்கு கொமெண்ட் எழுதட்டுக்கு அண்டு அவன் இறுக்கமாக சொல்கிறான். அப்போ இவர் ஒரு விஷயம் ரெண்டு விஷயத்திலேயாவது நிரூபிக்கப்பட்ட மாதிரி இருந்தால் அர்ஜுனாவிலே ஒரு நம்பிக்கை வரும். இது ஒன்றுமே நம் நிரூபிக்க அர்ஜுனா சொன்ன குற்றச்சாட்டு ஒன்றும் ஒரு நிரூபிக்கப்பட்ட மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் காணல. அப்போ என்ன செய்யறது? ஒரு வெறுப்பு தான் பெருகுது, கோவிக்கவும் மனம் இல்லாமல் இருக்குது, வெறுப்பு தான் பெருகுது. அதனுடைய இவர் கொஞ்சம் அடக்கி வாசிச்சு போகணும், இவர் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும். ஒரு திடீரென்று ஒரு தானே குற்றம் சொல்லக்கூடாது. எல்லாம் நடந்து முடிஞ்சதுண்டா ஒரு தான் கால் வாரிக்கிட்டான்னா பார்ப்போம். அப்படித்தான் இந்த உலகம். ஒரு நல்ல நே நேர போக விடாது, தூக்கி எங்கேயாவது கால் வாடுறதுக்கு தான் நிற்கும். கிடங்கு வெட்டி போட்டு இந்த கிடங்கு வேலை போகணும்னு சொல்லும். அப்போ கிடங்குல விழாமலுக்கு போகிறது நாங்கள் தரக்கப்பட்டு விழுந்தா கூடி ஒருதன் பின்னுக்கு வர சனனைக்கும் பேரன் அவர் பொறி கிடங்கில் விழுத்தி இருக்கிறாங்க என்று தூக்கி விடும் ஜனம். இவர் அப்படி இல்லை, ஒன்று ஒருத்தரையும் நம்பாமலுக்கு போனால் என்ன செய்ய போறேன்னு தெரியல.
இதைத்தான் நாங்கள் சொல்லலாம் அவருக்கு. அவர் இந்த வீடியோக்களை பார்த்தால் அதுக்கு அவர் ஒன்றும் கேட்க மாட்டார். நான்கள் என்ன என்னுடைய ஒரு ஐம்பது நூறு பேர் பார்க்குற வீடியோ இப்போ அஞ்சு அஞ்சு கே பத்து கே இருபத்தி ரெண்டு கே போகிற செய்திகள் எல்லாம் இருக்குது. அதுகெல்லாம் மற்ற கண்ணுக்கு போய் சேர்ந்திருக்கும். நான் ஒரு நாள் ஒரு அவரை குறை கூறிய ஒரு வீடியோ விட்டதுக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். ஓகே அண்ணா என்று சொல்கிறேன். என்னண்ணா சரி சரி இப்படி சொல்கிறீங்களா, ஓகே அண்ணாண்டு. எனக்கு அது பெரிய அங்கீகாரம் மாதிரி இருந்தது அவர்கிட்ட வீடியோ, என்ற வீடியோக்கு அவர் ஒரு செய்தி போட்டிருக்கிறாருன்னு சொல்லி அவர் அதை திரும்பி அதை பார்த்தபடியால் நன்றி அவருக்கு. அவர் இனி என்றாலும் நான் அவர் அவரில் வெறுக்க இல்லை, இன்னும் வெறுக்க இல்லை. அவர் இருக்க வேணும், நல்லா இதாண்ட வேணும். அவர் கொஞ்சம் சொல்ல கேட்டு தன்னுடைய உடல் நலத்தையும் கவனித்து தன்னுடைய உடல் எல்லாத்தையும் டிப்ரெஷன் வந்து அப்படியே மனிதனை பிசராக்கி போடும். இப்போ நாங்கள் எல்லாம் தனியாக, நான் எல்லாம் வெளிநாட்டுக்கு வந்து தனியாக இருந்து எல்லாம் பெரிய பயங்கரமாக டிப்ரெஷன் பட்டு இதில் அம்பிட்டு கரிச்ச கரிச்சப்பட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால அதை சொல்லிக்கிடாது. இனி அவர் தான் யோசிச்சு நடக்கணும். நன்றி. நான் இந்த எல்லாத்தையும் சொல்லிக்கொண்டு அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தி உண்டு. அடுத்த அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதி இங்கே எங்களோட சுவிட்சர்லாந்திலே ஒரு வாசல் நகரத்திலே ஒரு கச்சேரி ஒன்று தொடங்கி கச்சேரி ஒன்று நடத்துகிறதாக ஒரு ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன், ஒரு விளம்பரம் ஒன்று பார்த்தேன். இளையராஜா இசையமைப்பாளர் இளையராஜா வரேன்ண்டு. இளையம இசையமைப்பாளர் இளையராஜா என்றாலே எனக்கு பிடிக்கிற இல்லை, மற்ற இந்தியா என்றாலே ஐயோ அவங்கள என்னது கண்ட மாதிரி இருக்கிற எனக்கு அது வேற. மற்றது அக்டோபர் ரெண்டா நவம்பர் மாதம் மாவீரர் நாள் வார காலம். அந்த இறந்த மாவீரர்களை பற்றி கவலை போடுறதுக்கான நாத மாதம். அதுக்கு முதல் மாதம் வந்து இந்த களியாட்டங்கள் தேவையோன்ற மாதிரி இருக்குது. இது போன வருஷமும் அதுக்கு முதல் வருஷம் இப்படித்தான் இளையராஜா கொண்டு வந்து அங்கே ஒரு களியாட்டம் செய்ய போறோம்னு சொல்லி ஜனங்கள் அதை எதிர்த்து பேந்தாவது நடக்காம போனது. கனடாவிலேயோ இல்லை சுவிஸ்லேயோ ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல தான் ரெண்டு எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனபடியால் அந்த அமைப்பு குழு அதை அந்த அந்த ஏற்பாட்டு குழு அதை கொஞ்சம் யோசிக்கிறது நல்லது என்று சொல்லி போட்டு என்னுடைய இந்த யூடியூப் சேனலை பார்க்குறார்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கோ. பெல் ஐக்கோனையும் ஒரு கால் அழுத்தி என்னுடைய வீடியோக்களை திரும்பி உங்களுக்கு வர்ற மாதிரி செய்திகள் என்றால் நான் விடுற வீடியோக்கள் கொஞ்சம் வெளியேறக்கா நான் சொல்கிறேன் என்னென்றால் நிறைய சென்றடைஞ்சால் தான் கொஞ்சம் வேண்டால் எக்கச்சக்கமான கீழே வேறு ஆக்கள் என்று போய் எனக்கு என்ன தெரியல போகுதில்லை. அதுதான் நான் கொஞ்சம் ஆக்கள்கிட்ட ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கொள்கிறேன். சரி, என்னுடைய இதை பார்க்குற என்னுடைய யூடியூப்பை பார்க்குறார்களுக்கு நன்றியை கூடி நான் அடுத்த செய்தியில் சந்திப்போம்னு சொல்லி நன்றி, வணக்கம்.